வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்தாச்சு. மூணு முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வேக வச்ச முட்டையை இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாய் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை தான் சேர்த்துருக்கோம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும், அதுக்காக தான் கொஞ்சமாக கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள், பெப்பர் பவுடர், உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம கிரேவி திக்காக தான் வைக்க போகிறோம். இப்போ நம்ம கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், மூணு முந்திரி, கொஞ்சமாக கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளார இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் நமக்கு போதும். மூணு பேர் சாப்பிட்றதுக்கு இது சரியாக இருக்கும். இதில் வேக வச்ச முட்டையை நம்ம சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஹீட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் முட்டையை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ திருப்பி போட்டாச்சு. ஒரு ஒரு முட்டையாக திருப்பி போட வேண்டியதான். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். மேலே கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Egg Gravy. இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்கா. சோறு கூட வேணுனாலும் நம்ம சேர்த்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.